டேய் முகினே, நேத்துல இருந்து எங்க வீட்டுக்கிட்ட ஒரே சவுண்டுடா, எங்களால தூங்கவே முடியல தெரியுமா? நாய் குலைக்குது, ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் கேக்குதுடா.
கேக்குதா? கேக்கட்டும். உங்க எல்லாரையும் இந்த இடத்துல இருந்து காலி பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை ரோஸ், நேற்று நைட்டு நாங்கள் சரியாகவே தூங்கலை. நாய் நிறைய குலைச்சிக்கிட்டே இருந்தது, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
டேய் என்னடா காமெடி பண்ணின்னு இருக்கிற? நாய்க்கெல்லாம் பயப்படுறாளா நீ? நாய் குலைச்சா என்ன? நீ பிரச்சனை போதின்னு படுத்து தூங்க வேண்டியதானே?
ஏய் இல்லைப்பா, நான் வந்து தூங்கலைன்னா ட்ரை பண்ணேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடியில் அந்த செடிலாம் நிறைய இருக்கும்ல, தோ இந்த சைடு, அதுக்குள்ளே இருந்து தான் சவுண்டு பயங்கரமாக வருது. அதுக்கப்புறம் நைட்டில் நாயெல்லாம் குலைக்குதா, எனக்கு ஏதோ ரொம்ப பயமாக இருக்குது. அதனால தான் நான் தூங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா.
ஏய் பவ்யா, எனக்கு கூட அப்படிதான்ப்பா சவுண்ட் வாசனைலாம் வந்துச்சு. கொலுசு சவுண்ட் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு தெரியுமா? ஏய் என்னப்பா எல்லாரும் என்ன பயமுறுத்தலாம்னு பாக்குறீங்களா? நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். இப்போ நான் கொஞ்சம் தைரியசாலியா மாறிட்டேன். நான் பயப்படவே மாட்டேன்.
இந்த பசங்களை எப்படியாவது பயமுறுத்தி இங்கிருந்து இவங்களெல்லாம் விரட்டி விட்டுட்டு இந்த இடத்த நம்ம அபகரிச்சுக்கணும். நம்மளுடைய பூச்சி வகைகள், வண்டு வகைகள் எல்லாத்தையும் இங்க இறக்கி அவங்க எல்லாரையும் சித்திரவதைப்படுத்தி இங்கிருந்து நம்ம காலி பண்ணிட்டு நம்ம இங்க நிரந்தரமா வந்து இருந்துடணும். <laughs> என்னோட அடிமையான நண்பர்களே, பூச்சிகளே, வண்டுகளே, தேளுகளே, எல்லாரும் வாங்க வாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஐயோ ஐயோ, எவ்வளோ பூச்சி, எவ்வளோ பூச்சி, பூ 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 பூச்சி, தவக்கலை தவக்கலை, ஐயோ தவக்கலை குட்டி, பூச்சி குட்டி, பூச்சி குட்டி இல்லை, இது பூச்சி அம்மா இல்லை இல்லை ஆத்தா, ஐயோ ஐயோ எவ்வளோ பூச்சி வந்திருக்குது. எப்பா இங்கேருந்து எங்கேருந்து வந்தது, எவ்வளோ பெரிய வண்டு, ஐயோ வண்டு வெட்டுக்கிளி எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக வருது. ஓவியாரோ இந்த இடத்த விட்டு எப்படியா தப்பிச்சாங்க. நான் சொன்ன மாதிரி நடக்குது பார்த்தீங்களா? இது அந்த பேயோட வேலையாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஐயோ எவ்வளோ பூச்சி வந்துருச்சு, இந்த இடத்த விட்டு எப்படியா தப்பிச்சு போங்க, இல்லைன்னா நம்மளை சுத்து போட்டுரும்.
டேய் டேய் பேய்லாம் ஒண்ணும் இல்லடா. இதெல்லாம் வந்து மழை பெஞ்சதுனால வந்துச்சு. இதுக்கெல்லாம் போய் பயந்து ஓடிட்டு இருக்கீங்க. இப்ப பாரு நான் எல்லாத்தையும் மிதிச்சு தள்ளுறேன். ஏய் ஷூ ஷூ எல்லாரும் போங்க. இங்க பாரு. ஐயோ அம்மா.
ஐயோ நான் சொன்ன கேட்டியா? பாரு அது கடிக்க வருது, ஓரமாவா, எந்திரி எந்திரி எந்திரி, ஓரமாவா,
ஐயோ என்னால எந்திரிக்கவே முடியல. என்ன யாராவது கையை பிடிச்சு தூக்குங்கப்பா ப்ளீஸ். எனக்கு பயமா இருக்கு. இது என்ன இப்படி பயமா இருக்கு?
எந்திரிச்சு ஓரம் வந்துரு. அச்சோ இங்க பாத்தீங்களா, எல்லா பூச்சியும் சேர்த்து நம்மளை சுத்து போட்டுருச்சு. எப்படி இங்க இருந்து தப்பிக்க போறோம்னு தெரியலையே. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? யாரா இருந்தாலும் ஒழுங்கா மரியாதையா நேர்ல வந்துருங்க. இவ்வளவு பூச்சி எங்களை சுத்து போட்டு நிக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம எப்படி தப்பிச்சு போறது? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒவ்வொரு பூச்சியும் பெருசு பெருசா இருக்குது.
எப்படிடா இவ்வளவு பூச்சி எப்படி எங்க வந்துச்சு? எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை இந்த பேய் தான் அனுப்பியிருக்குமோ?
ஏய் பூச்சிங்களா, ஒழுங்கா மரியாதை நான் சொல்றதை கேளுங்க. இந்த இடத்த விட்டு நீங்களே ஓடிடுங்க, இல்லைன்னா என்கிட்ட ஜேசிபி இருக்கு, எடுத்துட்டு வந்து ஏத்திடுவேன். ஏய் இல்லடா, நம்ம இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. ஹல்க் அங்கிளை வர சொன்னாதான் நம்மளால தப்பிக்க முடியும். ஹல்க் அங்கிள் எங்க இருக்கிறீங்க? நீங்க எங்க இருந்தாலும் இங்க வாங்க ப்ளீஸ், எங்களை காப்பாத்துங்க.
பசங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓ my God, இவ்வளோ பூச்சி எங்கேருந்து வந்தது? இவ்வளோ பூச்சி வர்றதுக்கு காரணம் என்ன? பசங்களா, நீங்க என்ன பண்ணீங்க? இங்க ஏன் இவ்வளோ பூச்சி வந்தது? அதுவும் ஒவ்வொரு பூச்சியும் பெருசு பெருசா இருக்குது. நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க எதுவும் பண்ணீங்களா?
அங்கிள், நாங்க நைட்ல இருந்து தூங்கவே இல்ல. மல்லிகைப்பூ சவுண்ட், கொலுசு சவுண்ட், வளையல் சவுண்ட், அந்த சவுண்ட் இந்த சவுண்ட், பயமா இருக்கு அங்கிள். இந்த பூச்சி வேற பெருசு பெருசா வந்துச்சு.
ஆமா ஆமா ஹல்க் அங்கிள், நைட்ல இருந்து ஏதோ சவுண்டு கேட்டுச்சு, நாங்க எதுவுமே பண்ணல, இந்த பூச்சியெல்லாம் அதுவாவே வந்துருச்சு.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். அதுவா வருதா? ஏய், எப்படி வருதுன்னு பாக்குறேன். எல்லாத்தையும் இதே இடத்துல நசுக்கி போட்டுறேன். <laughs> நசுக்கி, ஓ நோ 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 நோ, கடிக்குது கடிக்குது. ஓ நோ நோ நோ, ஐயோ, இந்த வண்டு ரொம்ப பயங்கரமா இருக்குது. கடிக்குது கடிக்குது பசங்களா, கடிக்குது. நோ, இந்த பூச்சிங்கெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. என்ன கடிக்குது, பயங்கரமா வலிக்குது, கடிக்குது. நோ நோ, கடிக்குது. இந்த பூச்சி எல்லாமே கடிக்குது. என்ன விடு.
எங்க அங்கிளை கடிக்கிறேன்? என்ன பண்ற பாரு, எங்க அங்கிளை கடிக்க விட மாட்டேன்.
அப்படிதான் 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 அப்படிதான், விடாத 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 விடாத, அடி அப்படிதான்.
நான் எப்படி தள்ளுறேன் மட்டும் பாருங்க அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க. அப்படித்தான் அப்படித்தான், நீங்க கவலையப்படாதீங்க.
எல்லா பூச்சியும் என் மேல இருந்து தள்ளி விடு, நான் எந்திரிச்சிடுறேன்.
நான் எல்லா பூச்சியும் அடிச்சு மிதிச்சு எல்லா பூச்சியும் நான் கீழே தள்ளிடுறேன்.
நான் மட்டும் எந்திரிச்சேனாக்க இந்த பூச்சிங்கெல்லாம் காலி.
நீங்க பயப்படாதீங்க அங்கிள், நான் பாத்துக்கிறேன். எங்க அங்கிள் காலு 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 அங்கிள் காலு மாட்டிக்கிச்சு. இந்த தவக்கலை என் காலை கடிக்குது, என்னால எந்திரிக்க முடியல, ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க.
என்னை இந்த பூச்சி விட மாட்டேங்குது, என்னால எந்திரிக்க முடியல.
அங்கிள் நீ கவலைப்படாத, நான் வந்துட்டேன்ல. இந்த தவக்கலை எப்படி எட்டி மிதிக்கிறேன்னு மட்டும் பாரு. மிதிக்கிற மிதியில அது தானா உன் காலை விடும் பாரு. அம்மே, ஐயோ என் காலு என் காலு என் காலு, ஐயோ என் காலை கடிக்குது. ஐயோ எல்லா பூச்சியும் நம்ம எல்லாருமே சுத்து போட்டுருச்சு. ஹல்குங்களை எந்திரிங்க.
எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன். இந்த பூச்சி எதையுமே விட மாட்டேன். எல்லா பூச்சியும் இதே இடத்துல நசுக்கி மண்ணுக்குள்ள அமுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எவ்வளவு பூச்சி வந்திருக்குது, இவ்வளவு பூச்சி. இந்த எல்லா பூச்சியுமே சும்மா விட மாட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த பள்ளி எடுத்து ஒரே அடியிலேயே தூக்கி போடுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அந்த பள்ளி விழுந்துருச்சு. அடுத்தது, வா, இத்தனை பூச்சி வந்திருக்குதா? ஒரு பூச்சியை விட மாட்டேன். அடுத்தது இந்த வண்டு போ. அடுத்தது அடுத்தது யார் இருக்கிறது? அடுத்தது இந்த வண்டு போ. ஆய், ஏன் திரும்ப வர்ற போ.
என்ன இது எல்லாம் வந்து விழுது?
ஒரு வண்டையும் விட மாட்டேன்.
என் பூச்சிகள் எல்லாத்தையும் நீ தான் அடிக்கிறியா? ஹல்க், உன்னை சும்மா விட மாட்டேன். என் பூச்சிகளை எல்லாத்தையும் நீ தான் அடிக்கிறியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
ஓ my God, உண்மையாலே பேய்.
நான் நினைச்ச மாதிரியே பேய் வந்துருச்சு. எனக்கு தலை சுத்துது. டே டே அப்படியே எஸ்கேப் ஆகி படுத்துடலாடா. அப்படியே தலை குப்புற படுத்துக்க, இல்லைன்னா பேய் தூக்கிட்டு போயிடும்.
டேய் என்னடா நீங்களாம் படுத்துட்டீங்க? எனக்கு இந்த பேயை பத்தின தலை சுத்துதுடா.
மிஸ்டர் கொள்ளு பேய், ஒழுங்கா மரியாதையா சொல்றேன், இந்த இடத்துல இந்த பூச்செல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிரு. அதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. சொல்றதை கேளு பேய், வேணாம், இந்த பசங்களை விட்டுரு. சொல்றதை oh no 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 no, என்னை விடு, என்னை விடு, என்னை விடு, யா என்னை விட்டுரு. உன்னை சும்மா இந்த பேய்கிட்ட என்னால சமாளிக்க முடியல. யாய் போயிரு குள்ள பேய்.
இந்தா வாங்கிக்கோ.
ஆய் குள்ள பேய, சொல்றதை கேளு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. ஓ, உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன். என்னை விடு, என் கையெல்லாம் வலிக்குது. ஓ நோ நோ நோ, என்னை எதில் கட்டி போட்டிருக்க? என்னால் எதுவுமே பண்ண முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல. சொல்றதை கேளு, என்னால் எதில் கட்டி போட்டிருக்க? என்னை விடு, என்னை விடு, சொல்றதை கேளு, என்னை விடு, என்னை விடு, என்னால் முடியல, என்னால் முடியல.
இது என்னுடைய மாயக்கட்டு, இதுல இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. உன் கை பிஞ்சு விழுற வரைக்கும் நீ அதிலே தான் இருக்கணும்.
அச்சோ வேணாம் வேணாம், என்னை விடு, என்னை விடு, என்னை விடு, ஆமா என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. என் கையை யாரோ கட்டி போட்டிருக்காங்க, என் கையை யாரோ கட்டி போட்டிருக்காங்க, என்னை விடு. ஏய் குள்ளப்பே, என்னை விடு.
ஒழுங்கு மரியாதை இந்த இடத்துல இருந்து போயிடு. இந்த இடம் எனக்கு வேணும், இது என்னுடைய இடமா ஆயிடுச்சு. இந்த பசங்களை கூட்டிட்டு போ.
அச்சோ, இந்த இடத்த விட்டு ஓடுறதா நம்மளுக்கு நல்லது. பசங்களாம் ஒடியாங்க. ஏ இருடா, என்னை விட்டு போகாதடா, இருடா நானும் வந்துடுறேன். தவண்டு தவண்டு.
அச்சச்சோ, பேய் நம்மள சாப்பிடல, வாடி இங்கிருந்து ஓடிடலாம்.
இந்த இடத்த விட்டு ஓடிடுங்க. இதுக்கப்புறம் என்னுடைய சொந்தம்.
ஏ அரகுற குள்ள பேயே, உன்னைய சும்மா விடுவோன்னு நினைக்கிறியா? போய் மந்திரவாதியை கூட்டிக்கிட்டு வரேன் இரு.
ஒன்னும் பண்ண முடியாது.